போச்சே
ஓகே போச்சே
பாயாதே.
ஓகே போச்சே
ஆமாம், யார் நீங்கள்? என்னட்ட சேர்ந்தீங்கள்?
குசுமான் குசுமான்.
ஏய் எஜமான் எஜமான் எஜமான்.
குசுமான். அதான் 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 எஜமான். வாங்க.
சொல்லு.
நாங்க தான் குடிமக்கள்.
குடிமக்கள்.
நான் பெருங்குடி, அவன் சிறுங்குடி. ஆமா, மத்தியானம் குடி.
திருங்குடி. அவன் மத்தியான குடி. டேய், குடிப்பது என்பது தவறான பழக்கம். அதனால தான் நம் நாட்டுல மது தடை செய்யப்பட்டிருக்கு.
ஐயோ, நாங்க அந்த குடிமக்கள் இல்லைங்க, நாங்க ஏழை குடிமக்கள்.
வேற என்னப்பா குடிமக்கள்? ஏழை குடிமக்கள்.
ஏழை குடிமக்கள் எஜமா.
ஏழை குடிமக்கள் என்ன நாடி வர காரணம் என்ன?
ஆமா எஜமா. எஜமா, நான் தினமும் பெலிகோத்துக்கு போகும்போது பெலிகோத்து பெலிகோத்து
டேய் டேய் டேய், பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
அதான் பெலிகோடம் பெலிகோடம். அதான் சரி சரி பள்ளிக்கூடம். பள்ளி வர வேண்டியது வருது.
கூட வந்து கொடுத்தா தான் வந்துச்சா?
வந்துச்சு.
எங்க போன?
பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காட்டு வழியா தானே போனோம்.
போனோம்.
அந்த காட்டு வழியா போகும்போது காட்டுல இருக்குது பாரு, கரண்டி, மிருதங்கம், ஜீரகம் எல்லாம் வழி மாறி எஜமா.
மிருதங்கம். டேய் டேய், கரடி மிருகம் சிங்கம் புலின்னு சொல்ல தெரியாதா உனக்கு?
அதான் கரண்டி, மிருதங்கம், ஜீரகம்,
கரடி. டேய் கரடி கரடி சொல்லு.
சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம்.
வாயில கரண்டி கரண்டி
கரடி கரடி. கரடி சொல்றேன், கரண்டியா?
கரண்டியா
சிங்கம்
அதான் சிங்கம்.
தொங்கும் சிங்கம்.
ஐயா எந்த கீழே தொங்கும்.
ஏய்,
ஏய் நாடா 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 நாடா.
நானா சொல்றியா? தெளிவா சொல்ற பாவி.
அதான் எஜமா.
அதனால என்னடா பாதிக்குது?
அதனால எனக்கு முட்டை பாதிக்குது.
முட்டை பாதிக்குதா? ஆமா, நீ எத்தனை படிக்கிற?
நான் பித்தாவது பித்தாவது
எதா? ஏய், என்ன சொல்ற?
டேய் பத்தாயிரம் பாய் வந்து
10ஆம் வகுப்பு
டேய், 10ஆம் வகுப்பு.
பித்தா மகுப்பு பி பி.
பா பா பா
ஏய் வாயில
பா சொல்றேனாக்கா பி பி நீ எழுதுற சனினே.
துணுறா போய்
டேய், இதனால நான் பாதிக்குது, முட்டை பாதிக்குதா?
என் வாயில வரணும்.
அட பாவி, முட்டைக்காகத்தான் ஸ்கூல் போறியா நீ?
எஜமா. ஆமா.
மொட்டையாடா சொல்ற பொட்டா.
பொட்டை முட்டை.
ஏய் ஆடா முட்டடா பாய்.
இப்ப என்ன பண்ணணும்?
அதனால காட்டுக்கு வேட்டையாட வரணும் எஜமா.
காட்டுக்கு வேட்டைக்கு வரணுமா? நீ ஒரு புறமா இல்லை. அப்பா உனக்கு என்ன குறை?
எஜமா, நான் 5000 வாய வச்சேன்.
அது ஏன்டா போய் நீ வச்ச?
நான் வாய வைக்கலைங்க, வாழை கல்லு வச்சேன்.
அதாவது வாழைக்கன்று வச்ச.
ஆமாங்க, காலையில வச்சா மிருகம் என் வாழைக்கெல்லாம் நாசம் வந்து நீங்க தான் வேட்டிக்கு வரணும்.
வேட்டைக்கு வரணுமா? நீ ஒரு புறம் இல்லை. இப்ப உனக்கு என்னப்பா குறை?
ஐயா, நான் காக்காணி கலகா நாத்து விட்டு வச்சேன்.
டேய் டேய் டேய், எத்தனையோ சம்சாரி பார்த்திருக்கேன்டா. உன்ன மாதிரி கலக்கா நாத்து விட்ட சம்சாரி மொத மொத பாக்குறேன்டா பாவி. கலக்கா நாத்து யாருன்னா விடுவாங்களா?
தவறா நினைக்காதீங்க.
என்னடா
ஒரு கேள்ல ஒரு பக்கமா கலக்கா போட்டு வச்சிருந்தேன், அந்த கல்ல இன்னொரு பக்கம் நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
கலக்கா போட்ட நாத்து விட்ட?
ரெண்டுத்தையும் சேர்த்து கலக்கா நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
அடடே, ரெண்டும் சேர்த்து கலக்கா நாத்துன்னு சொன்னியா?
காட்டு பண்ணி வந்து அழிக்குது.
எனக்கு தான் புரியல போல. காட்டு பண்ணி வந்து வைக்குது. வேட்டைக்கு போகணுமா?
ஆமா.
சரி, அப்படியே இருந்தா 3 பேர் சேர்ந்து இப்போதே வேட்டைக்கு போகணும்.
ஆமா எஜமா.
புறப்பட்டு போகலாம்.
அப்படியே.
டேய் டேய் டேய், என்ன தடிக்கு வர அப்படி வேகமா?
ஒரு மிருகம் மேலேயே பறந்து போது பாரு.
டேய், மிருகு எங்காச்சும் மேல பறக்குமாடா? அட பாவி, அது பறவைடா.
ஏய், அது அது பரவாடா, அது கண்ணுடா பாவி.
இது கண்ணு தெரியல உனக்கு. பறவைக்கு மிருகுக்கு ஒரு வித்தியாசமே தெரியாதா உனக்கு?
மிருகம் ஆட்டு பார்த்தேன்.
கண்ணு கண்ணு
சரி விடு விடு.
அட பாவி, இருந்தாலும் வேட்டை ஆடிட்டே போனோம்.
ஆ ஆமாஜமா, எப்படி சொல்லுது?
எப்படி ஆடணும் போனோம்? வீர வீரமுடன் வேட்டை ஆடுவோம். டேய் டேய் டேய், இதடா வினோத்துங்கானா
ஏய்,
தண்ணி எடுத்து
வரல.
அப்படியே வேண்டாம், அப்படியே வேண்டாம்.
டேய் டேய், நம்ம 4 பேர் வேட்டைக்கு போனோம்.
ஆமா, நான் என்ன
ஆமா
4 பேர்ல 3 பேர் முந்திரி எதுக்கு வேகமா வந்தான்
என்னன்னு கேளு.
தெரியல.
என்னன்னு கேளு.
விராஜ் மணி உட்கார நான் கேட்டு வரேன். ஏய், என்னடா பண்ணிக்கிற உட்காந்துனா?
ஏய், பெரிய மிருகத்தை அமுக்கணும் பாரு.
அடா பாவி, பெரிய மிருகம் தமிழ்டியா? ஆமா, பெரிய மிருகன்ற என்ன சிங்கமா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு,
புலி, கரடி, அதை விட பெஸ்ட். ஓ ஏனா?
டேய் கூறா பாரு, நான் கேக்குறேன்.
அதை விட பெருசு,
டேய் சிங்கம், சிறுத்தை, நீர் யானை, காண்டாமிருகம், வேற என்ன பாரியா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு, சித்தரும்பு.
ஏய்
டேய் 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 டேய், சித்தெரும்படப்பா மிருக. டேய் ஏன்டா?
ஐயோ, அதை கேர் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்மள ஒரு மிருகம் தெத்தின்னு வரோம். அந்த நேரம் சித்தரும்பு பாதி காலம் பெருசு கட்டி வச்சுக்கோ, குறி தவிடும் மிருகம் ஓடும்.
ஆமாண்டா, பரவாயில்லடா, உனக்கு இருக்குதுடா.
இந்த ஓசி எல்லாத்தையும் ஓசி போடும்.
நீ பார்த்தா
எங்க தங்குது?
என்னத்தா இங்க வா.
மூலி
என்னத்த பார்த்தாங்க? என்னத்த பார்த்தாங்க? இருந்தாலும் வேட்டையாடிட்டே போனோம்.
ஆ
ஆற வேற செய்யுமான, ஆற வேற செய்யுமான புலி எல்லாம்.
போடா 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 போடா. ஏய் சிஸ்டர்,
டேய் டேய் டேய், அட பாவி, நாம் எல்லாருமே வருத்தத்தில் இருக்கிறோம்.
என்ன என்ன பண்ணலாம்?
எதுக்காக தெரியுமா? இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் நடந்துச்சு.
ஆ
அந்த டெஸ்ட்ல நம்ம தோத்துட்டோம்.
ஆ
அதனால நம்ம வருத்தத்தில் இருக்கிறோம்.
செத்துறேன்ற
ஏய் போடா, போய் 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 என்ன?
இதெல்லாம் கஷ்டப்பட்டா என்னன்னு தெரியும்.
ஆ டேட்டா,
வர காலையில ஓனக்கிட்ட 1500 ரூபாய் சம்பளம் வாங்கி போனா எங்கன்னு தெரிய போகுது.
அவங்க ஜெயிச்சவனா தான் கொடுக்குறாங்க துட்டு எடுத்துன்னு வந்து.
ஏய், அவன் கொடுக்க அடி வேலையாச்சு. நாட்டுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு, அதை நம்ம காப்பாற்றணும். இருந்தாலும் இரண்டாவது டெஸ்ட் நீங்க 3 பேர் தயாராகிறீங்களா?
இல்ல ஆச்சம்மா, அவன் தான் பால் எடுத்து போட்டான். நான் என்ன பண்றதோ?
யார் பால் போட்டா? நீ நீ
நான் பேட்டிங்கு.
ஃபீல்டிங்.
ஃபீல்டிங்கு, நீ நீ பவுலரு, நீ ஃபீல்டரா?
ஆமா. ஆ அம்பேரு நம்ம லெக் அம்பேர் அவரு. அவர் பாரு எதுமா சும்மா அசிங்க கிடக்காத, ஒரே நிமிஷம்.
குடிக்கார பேர் என்னடா?
அவரு அந்த கொன்னும். நீ எத்தனை பால் போட்டாலும் சரி, மொத்த பாலுமே ஒயிட் பால் தான் சொல்லுவாரு அவரு.
உண்மையிலேயே
ஒரு பால் கூட கரெக்ட் பால் சொல்ல மாட்டாரு. அவுட் ஆனா மட்டும் ஒத்துக்க மாட்டாரு.
டேய், 1985ல நம்பர் 1 பேட்ஸ்மேன் அவங்க ஊர்ல விழாப்பத்துல.
ஆ அவரா?
ஆமா, டேய், ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவர் தான்.
அவரு எப்பயோ பார்த்து நாங்க தங்கம் போட்டு
என்னன்னாக்கா கொஞ்சம் பொய் சொல்லுவாரு.
சரி விடு, அது போய் சொல்ல சொல்ல மாட்டோம். நேரம் ஆகுது, இப்ப நம்ம எங்க போனோம்?
நேரம் ஆகுது, எங்க போனோம்? வேட்டைக்கு போனோம்.
வேட்டையாடுங்க வாங்க.
ஒத்தையடி பாதையிலே புருஷனு துங்கையிலே ஒத்தையா
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒத்தையா
நீ நான் கீழே நிக்கிறேன்.
போய்ப்படா
வந்த வேகத்துல ஒரு எஜமாங்கிறாரு, தள்ளி விட்டு போற அறிவு இருக்கடா உங்களுக்கு.
டேயா நல்லா கேள்வி ஓதியா
சும்மா அடிச்சு கிடக்குறான். சும்மா அடிச்சு கிடக்குறான்ப்பா. வந்து டம்பு டம்பு என்ன பானை விட்டு கிடக்குறான்.
டேய் இப்படி மூக்குல குத்துரு தனி எங்க வீட்டுல பார்த்து அடிக்க மாட்டாங்க. நல்லா மிச்சுங்கிறாங்க பாருடா. டேய் அட பாவியில, டேய் நான் மூவரை வேட்டையாடி கொண்டு வருகிறோம்.
என்னம்மா? ஆமாங்க.
அவன் வேட்டையாட ஒரு நேரத்தில் யாரோ ஒரு பெண் தன்னந்தன்மை தலைவரி கொண்டு இது கொண்டு போகின்றார்.
ஆண்டா மச்சான்.
அந்த பெண் யாரு மச்சான்?
அவனை அமர சொல்ல, அவனுக்கு என்ன சொல்லு?
கை கால வச்சிருங்க நினைச்சுக்க.
நேரமாதையா நேரமா போ.
அந்த பொண்ணு யாருன்னு பார்க்கணும், புரட்டு பார்க்கலாம்.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நன்றி குறி போக பார்த்ததம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, பாக்கு வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே.
ஒரு பெண் ஆபத்தான பகுதியை நோக்கி வந்தால் அவர் எந்த திசையை போய் என்ன இது? அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா அம்மா. என்ன இது மயக்க நிலையில் இருக்காங்க?
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம், யார் நீங்கள்? எந்நாட்டை சேர்ந்தவர்? எதற்காக இந்த அடர்ந்த கானகத்திலே தன்னந்தலைமையில் தலைவரி கொளுத்து அழுது கொண்டு வந்து மழைக்கு நிலையில் இருக்கீங்க?
என்னுடைய நாடோ வைரக்கோட்டை நாடு ஐயா, வைரக்கோட்டை நாடு.
வரைக்கோட்டை நாடா?
அந்நாட்டு இளவரசி நான். என் பெயர் பிரபாவதி.
அப்படியாங்க?
ஐயா, செய்யாத தவறுக்காக இந்த கானகத்திலே அழுது கொண்டு வந்தேன் ஐயா. என்னால் பசி கொடுமை தாங்க முடியவில்லை.
அப்படியா?
இந்த இடத்திலே வந்து இந்த நாட்டிலே மயங்கி விழுந்து விட்டேன் ஐயா. நீங்க யாருங்க
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, இப்பதானே வந்திருக்கீங்க. நான் யார் தெரியுமா? செங்கோட்டை நாட்டை ஆண்டு வரும் மன்னன். என்னுடைய பெயர் பாண்டியன் சொல்லுங்க. இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அது என்னை தந்தது. என்னை நாடி வந்திருக்கீங்க. உங்களை எந்த குறையாமல் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை.
ஐயா? பசிக்குதுங்க.
பசி எடுக்குதா? புறப்படுங்கள், போகலாம். ஒரு
கைலாசா, எப்படியோ ஒன்று இருவரும் முகமுடி அணிந்தோம்.
பிரபாகரா.
என்னோட நாட்டு எல்லையில் வந்து விட்டோம். இதை பார்த்தாயா, வைரக்கோட்டை நாடு என்று பொறிக்கப்பட்டுள்ளது.
ஓ, இதுதான் உன் நாட்டின் எல்லையா? ம், ஆமா ஆமா.
இனிமே தான் கவனமா போனோம். அந்த தளபதி மோசமானவன் அவன்.
அப்படியா?
சரி, உள்ள சென்று என்ன நடக்குது பாத்துட்டு என் தங்கை பார்த்துட்டு வரலாமா?
ஆ ஆ, சரி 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 சரி.
நான் தீட்டிய திட்டத்தில் அனைத்துமே எனக்குத்தான் வெற்றி. மகாராணியை கைவசப்படுத்தினேன். அவளை கைவசப்படுத்தி இந்நாட்டு இளவரசர் பிரபாகரன் நாடு கடத்தினேன். கிழக்கு மன்னன் இருக்கின்றானே, குடிக்கின்ற பாலிலே விஷத்தை கலந்து அவனையும் அழித்து விட்டேன். அடா அடா, பிரபாவதி இருக்கின்றார்களே, அவர்களை சிறைச்சாலையில் வெளியே அனுப்பிவிட்டேன். இருப்பது வண்டிதான் மட்டும்தான். கடைசியே
இலவசா, ஐயோ நம்ம வந்தது வராத இருந்துருக்கலாயா.
ஏயா கத்தி கீழே போட்ட?
அந்த படுபாவி என்ன சொன்னா பாத்தியா?
ஆமா ஆமா
என் அண்ணனை விஷம் கொடுத்து சாவச்சிட்டானா, என் தங்கச்சி அடிச்சு நாடு கடத்தி விடனா, இன்னும் இருப்பது என் அண்ணி மட்டும் தான் சொல்றானே.
ஆமா. ம் ம்.
என் அண்ணி உயிருக்கு ஆபத்து.
ஐயோ, அவன் சொல்றப்ப அப்படியே கோ.
சரி, காரணம் வரும்போது யாரு?